இந்த வீடியோவில் வேதி பிணைப்புகள் பாடத்தில் இருக்கக்கூடிய புத்தக வினா எண் நாற்பத்தி ஒன்றுக்கான விடைகளை எவ்வாறு எழுதுவது என்பதை பார்க்கலாம். இந்த வினாவில் கேட்கப்பட்டிருப்பது பின்வருவனவற்றுக்கு லூயிஸ் வடிவமைப்புகளை வரைக என்று கேட்டிருக்காங்க. மொத்தம் இங்கே நான்கு மூலக்கூறுகள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு மூலக்கூறுக்கும் லூயிஸ் புள்ளி வடிவமைப்பை எவ்வாறு வரைவது என்பதை நாம் பார்க்கலாம். முதலில் நைட்ரேட் அயனி கொடுத்துருக்காங்க. முதலில் நைட்ரேட் அயனி இங்கே எடுத்துக்கலாம். இந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய அணுக்களினுடைய இட அமைப்பை முதல்ல குறிப்பிடணும். முதல் ஸ்டெப் இட அமைப்பு. இப்போ நைட்ரஜன் ஆக்சிஜன் இருக்குது. யாருக்கு எலக்ட்ரான் கவர் தன்மை குறைவோ அவங்கள மைய அணுவாக நம்ம குறிப்பிடணும். அதை சுற்றி இந்த ஆக்சிஜனை மூன்று இருக்கக்கூடிய மூன்று ஆக்சிஜனை நம்ம இது மாதிரி குறிப்பிட்டுக்கலாம். மைய அணுவாக எலக்ட்ரான் கவர் தன்மை குறைவாக இருக்கிறத குறிப்பிடணும். அதுக்கடுத்தது எலக்ட்ரான் கவர் தன்மை இருக்கிறது அதை சுற்றி இருக்கிற மாதிரி நம்ம குறிப்பிடணும். இது மாதிரி போட்டுட்டோம், இட அமைப்பை குறிப்பிட்டோம். இரண்டாவது படி என்ன பண்ணணும்னா அதில் இருக்கக்கூடிய அணுக்களில் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கையை கணக்கிடணும். ஏற்கனவே இது என்னவாக இருக்குது, ஒரு மைனஸ் இங்கே மேலே இருக்கிறதுனால மைனஸாக இருந்தால் எத்தனை மைனஸ் இருக்கோ அத்தனை எலக்ட்ரான்கள் நம்ம கூட்டியிருக்கணும். இப்போ இங்கே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால அந்த எலக்ட்ரானையும் நம்ம குறிப்பிட்டுக்கலாம். மின்சுமை இங்கே மைனஸ் ஒன்றா இருக்குது. அப்போது அதனுடைய எண்ணிக்கை இங்கே நம்ம என்ன பண்ணணும், கணக்கில் எடுத்துக்கணும். ப்ளஸ்ஸாக இருந்தால் அதை கழிச்சிக்கணும். அதுக்கு அடுத்தது நைட்ரஜன் இருக்குது, ஒரு நைட்ரஜன் இருக்குது. அப்போது ஒரு நைட்ரஜன் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை ஐந்து, அதை நம்ம குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கடுத்தது மூன்று ஆக்சிஜன் இருக்குது. ஒவ்வொரு ஆக்சிஜன்லேயும் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் மொத்தம் எவ்வளோ இருக்குன்னா ஆறு, அதை குறிப்பிட்டுக்கலாம். அப்போ மொத்தம் நமக்கு வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள், அதாவது இணைத்திறன் எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை மொத்தம் இருபத்தி நான்கு உள்ளது. அதற்கு அடுத்ததாக இந்த மூலக்கூறில் இரண்டு அணுக்களுக்கு இடையே என்ன பண்ணணும், ஒற்றை பிணைப்பை வரையணும். இதை மாதிரி ஒற்றை பிணைப்பை வரைஞ்சிட்டு இதெல்லாமே சக பிணைப்புகள் இல்லையா. லூயிஸ் வடிவமைப்பு அப்படின்னு எடுத்துட்டாவே அந்த மூலக்கூறில் இருக்கக்கூடிய அணுக்களுக்கு இடையான சக பிணைப்புகளை வந்து புள்ளி எலக்ட்ரான்களால் குறிப்பிடுவது தான் இந்த லூயிஸ் வடிவமைப்பு. சரி, இப்போ இங்கே பாருங்கள், இந்த ஒற்றை பிணைப்புக்கு எத்தனை எலக்ட்ரான்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும், ஆறு எலக்ட்ரான்கள் பயன்படுத்தியிருக்கோம். ஏற்கனவே நம்மக்கிட்ட இருபத்தி நான்கு இருக்குது, அதில் ஆறு பயன்படுத்திட்டோம். இப்போ மீதி எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கணும். இப்போ மீதி எவ்வளோ இருக்குது, பதினெட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. இந்த பதினெட்டு எலக்ட்ரான்களை ஒவ்வொரு அணுவிற்கும் பங்கீடு செய்யணும். எட்டு எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிற மாதிரி, அதாவது ஒரு அணுவை சுற்றி எட்டு எலக்ட்ரான்கள் இருக்குமாறு பகிர்ந்து கொடுக்கப்பட வேண்டும். ஓ ஏற்கனவே இந்த ஆக்சிஜனுக்கு இங்கே ரெண்டு எலக்ட்ரான் இருக்குது. ஓ இரண்டு நான்கு ஆறு, இங்கே இரண்டு நான்கு ஆறு, இரண்டு நான்கு ஆறு. ஓ மொத்தம் பதினெட்டு எலக்ட்ரான்களை நம்ம என்ன பண்ணிட்டோம், கொடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், ரெண்டு நான்கு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு பதினான்கு பதினாறு பதினெட்டு எலக்ட்ரான்களை வந்து பங்கீடு செஞ்சிட்டோம்.
அதுக்கு அடுத்ததாக எல்லா அணுக்களுக்கும் எட்டு எலக்ட்ரான்கள் இருக்குதா என்பதை நம்ம சரி பார்க்கணும். இந்த ஆக்சிஜனை சூழ்ந்து எட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு. இந்த ஆக்சிஜனுக்கும் அதே மாதிரி எட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. இந்த ஆக்சிஜனுக்கும் எட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. ஆனால் நைட்ரஜனுக்கு இரண்டு, நான்கு, ஆறு தான் இருக்குது. அப்போது இரண்டு எலக்ட்ரான்கள் குறைவாக இருக்குது. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனிலிருந்து ஒரு தனித்த இரட்டையை பிணைப்புக்கு கொண்டுட்டு வரணும். இது மாதிரி கொண்டுட்டு வரலாம். அப்படி கொண்டுட்டு வரும்போது ஏற்கனவே இருக்கக்கூடிய பிணைப்பு இப்போ ஒரு பிணைப்பு வருது. இது மற்றதெல்லாம் அப்படியே போட்டுக்கலாம். இந்த ஒரு தனித்த இரட்டையை மட்டும் நம்ம பிணைப்பு கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தோம்னா நைட்ரஜனுக்கும் அதை சுற்றி எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு. இப்போ நைட்ரஜனும் எட்டு எலக்ட்ரான் விதிக்கு பொருந்துகிறது. இந்த ஆக்சிஜன் எடுத்துட்டாலும் இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு. இப்போ எல்லா அணுக்களுக்குமே எட்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. மேற்கொண்டு இந்த அமைப்பை நம்ம எப்படி குறிப்பிடலாம்? நைட்ரஜன், அதுக்கடுத்தது ஆக்சிஜன், இங்கே இருக்கக்கூடிய ஆக்சிஜன், அதுக்கடுத்து இந்த ஆக்சிஜன், இந்த இரண்டு எலக்ட்ரான்கள், அதுக்கடுத்து இந்த எலக்ட்ரான்கள், பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான் ஒரு பிணைப்பு இன்னொரு பிணைப்பு இப்படி குறிப்பிடலாம். அதுக்கடுத்தது இங்கே பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை இப்படி குறிப்பிடலாம். ஏற்கனவே இருக்கக்கூடிய தனித்த இரட்டை போட்டுட்டு அதே மாதிரி இந்த ஆக்சிஜனுக்கு பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான், ஏற்கனவே இருக்கக்கூடிய தனித்த இரட்டை எலக்ட்ரான்கள், இது மாதிரி குறிப்பிடலாம். இது இதுவும் லூயிஸ் வடிவமைப்பு, இதுவும் லூயிஸ் வடிவமைப்பு. இரண்டாவதாக சல்பேட் அயனி கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு போட்டுட்டு வரலாம். முதல்ல இட அமைப்பை நம்ம குறிப்பிடலாம். சல்பரை வந்து மையப்படுத்திக்கலாம். அதை சுற்றி நான்கு ஆக்சிஜனை போட்டுக்கலாம். இது மாதிரி குறிப்பிட்டோம். அதுக்கு அடுத்ததாக வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நம்ம கண்டுபிடிக்கணும். ஏற்கனவே இரண்டு மைனஸ் இருக்குது, அதை நம்ம இரண்டு குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக சல்பர் எடுத்துப்போம். ஒரு சல்பர் இருக்குது. ஒரு சல்பரில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை ஆறு, அதை இது மாதிரி குறிப்பிட்டுக்கலாம். அதுக்கு அடுத்ததாக ஆக்சிஜன், நான்கு ஆக்சிஜன் இருக்குது. ஒரு ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரானுடைய எண்ணிக்கை ஆறு. மொத்தம் அப்போ இருபத்தி நான்கு. எவ்வளோ இருக்குது பாருங்கள், முப்பத்தி இரண்டு எலக்ட்ரான்கள் உள்ளன. மொத்தம் இந்த முப்பத்தி ரெண்டு எலக்ட்ரான்களில் எட்டு எலக்ட்ரான்கள் போச்சு அப்படின்னா மீதி இருக்கக்கூடியது எவ்வளோ? மீதி இருபத்தி நான்கு எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த இருபத்தி நான்கு எலக்ட்ரான்களையும் என்ன பண்ணணும்? ஒவ்வொரு அணுவிற்கும் பகிர்ந்து கொடுக்கணும். அப்போ பங்கி பங்கீடு செய்யும்போது அதை சூழ்ந்து எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கிற மாதிரி கொடுக்கணும். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நான்கு. இருபத்தி நான்கு எலக்ட்ரான்களை பங்கீடு செஞ்சிட்டோம். பங்கீடு செஞ்சதுக்கு அப்புறமா எல்லா அணுவும் எட்டு எலக்ட்ரான் விதிக்கு உட்படுகிறதா என்பதை நம்ம சரி பார்க்கணும். எல்லா அணுக்களுக்கும் எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கா பாருங்கள். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, இரண்டு, நான்கு, ஆறு, பிணைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு எலக்ட்ரான் எட்டு. ஓ இரண்டு, நான்கு, ஆறு, இந்த பிணைப்பில் இருக்கக்கூடிய இரண்டு எலக்ட்ரான் எட்டு. சரியாக போச்சு. இப்போ சல்பருக்கு பாருங்கள், இந்த ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு. அப்போ எல்லா அணுக்களும் எட்டு எலக்ட்ரான் விதிக்கு உட்படுகிறது. மேற்கொண்டு இதை எப்படி நம்ம குறிப்பிடலாம்? மேலே இருக்கிற மாதிரி அப்படியே போட்டுப்போம். இந்த எலக்ட்ரான்களை இப்படி நம்ம குறிப்பிடலாம். பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை இப்படி குறிப்பிடுவோம். அதே மாதிரி இந்த ஆக்சிஜனுக்கு போட்டுட்டு வாங்க, இப்படி போட்டுட்டு பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரான், அதே மாதிரி இந்த ஆக்சிஜன் இப்படியும் குறிப்பிடலாம். அதுக்கு அடுத்ததாக நைட்ரிக் அமிலம் கொடுத்துருக்காங்க, ஹெச்என்ஓ த்ரீ. இதில் மைய அணுவாக யாரை எடுத்துக்கலாம்? உங்களுக்கே தெரியும், நைட்ரஜன் தான் எலக்ட்ரான் கவர்த்தன்மை குறைவு. நைட்ரஜனை எடுத்துக்கிறோம் மையத்தில். அதை சுற்றி ஆக்சிஜன், மூன்று ஆக்சிஜன்களை போட்டுக்கிறோம். ஹைட்ரஜன் என்ன பண்ணணும்? எப்பவுமே ஒரு முனை பகுதியில் தான் போட்டுக்கணும். ஏதாவது ஒரு ஆக்சிஜன் பக்கம் இந்த மாதிரி போட்டுக்கலாம். அதற்கு அடுத்ததாக என்ன பண்ணணும்? வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை கணக்கிடணும். எல்லா அணுக்களுடைய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள். ஹைட்ரஜன் ஒரு ஹைட்ரஜன் இருக்குது. அப்போ அதில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை ஒன்று, ஒன்று போட்டுட்டோம். அதுக்கு அடுத்ததாக நைட்ரஜன் ஒரு நைட்ரஜன் இருக்குது. ஒரு நைட்ரஜனில் இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான் எண்ணிக்கை ஐந்து போட்டுட்டோம். அதுக்கடுத்தது ஆக்சிஜன், மூன்று ஆக்சிஜன் இருக்குது. ஒவ்வொரு ஆக்சிஜன்லையும் வெளிக்கூட்டு எலக்ட்ரான் எண்ணிக்கை ஆறு. அப்போ மொத்தம் இருபத்தி நான்கு. அதுக்கு அடுத்தபடி என்ன பண்ணணும்? ஒற்றை பிணைப்பு போடணும். இது மாதிரி ஒற்றை பிணைப்பு போடுறோம். இப்போ ஒற்றை பிணைப்புக்கு பயன்படுத்தப்பட்ட எலக்ட்ரான்கள் எண்ணிக்கை மொத்தம் நான்கு ஒற்றை பிணைப்பு இருக்குது. ஒவ்வொரு பிணைப்புக்கும் இரண்டு எலக்ட்ரான்கள் பயன்படுத்துகிறோம். அப்போது நான்கு பிணைப்பு அப்படின்னா மொத்தம் எட்டு எலக்ட்ரான்கள் பயன்படுத்திட்டோம். இப்போ மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள், மீதி பதினாறு எலக்ட்ரான்கள் இருக்குது. அப்போ இந்த பதினாறு எலக்ட்ரான்களை நம்ம பங்கீடு செய்யணும். ஒவ்வொரு அணுவும் எட்டு எலக்ட்ரான் விதிக்கு உட்படுமாறு பங்கீடு செய்கிறோம். அப்போ மொத்தம் பதினாறு எலக்ட்ரான்கள் இருக்குது. இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பன்னிரெண்டு, பதினான்கு, பதினாறு. இது மாதிரி பங்கீடு செஞ்சிட்டோம்.
மேற்கொண்டு இந்த அமைப்பை நம்ம எப்படி எழுதலாம்? பிணைப்பில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானை இது மாதிரி குறிப்பிடலாம்னு சொல்லியிருக்கேன். ஏற்கனவே இருக்கக்கூடிய எலக்ட்ரான்களை இது மாதிரி குறிப்பிடலாம், இது மாதிரி குறிப்பிடணும். அதற்கு அடுத்தது யார் இருக்கிறது நான்காவதாக பார்த்தோம்னா ஓசோன், ஓ த்ரீ. மூன்றுமே ஆக்சிஜன் அணுக்கள் தான். அதனால் இந்த ஆக்சிஜன் அணுக்களை நம்ம இது மாதிரி குறிப்பிட்டுப்போம். அதுக்கு அடுத்ததாக வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களை நம்ம கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு ஆக்சிஜன்லையும் பார்த்திங்கன்னா ஆறு வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் இருக்குது. மொத்தம் மூன்று இருக்குது இல்லையா? இருக்கக்கூடிய வெளிக்கூட்டு எலக்ட்ரான்களுடைய எண்ணிக்கை பதினெட்டு எலக்ட்ரான்கள். அதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணுவோம்? அணுக்களுக்கிடையே ஒற்றை பிணைப்பு போடுவோம். இப்போ இங்கே இரண்டு ஒற்றை பிணைப்புகள் நம்ம பயன்படுத்தியிருக்கோம், அதாவது சக பிணைப்புகள் பயன்படுத்தியிருக்கோம். அப்போ நான்கு எலக்ட்ரான்கள் பயன்படுத்தியிருக்கோம் பிணைப்புக்காக. மீதி எவ்வளோ இருக்குது பாருங்கள், மீதி பதினான்கு எலக்ட்ரான்கள் இருக்குது. இந்த பதினான்கு எலக்ட்ரான்கள் என்ன பண்ணணும்? பங்கீடு செய்யணும். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, பத்து, பனிரெண்டு, பதினான்கு. அதற்கு அடுத்ததாக ஒவ்வொரு ஆக்சிஜனுக்கும் இங்கே எட்டு எலக்ட்ரான் விதிக்கு உட்படுகிறதா என்பதை பார்க்கணும். எல்லா ஆக்சிஜனும் எட்டு எலக்ட்ரான் விதிக்கு உட்படுதா பாருங்கள். இரண்டு, நான்கு, ஆறு, எட்டு, இதுக்கு சரியாக போச்சு. இந்த ஆக்சிஜன் ரெண்டு, நான்கு, ஆறு, எட்டு சரியாக போச்சு. ஆனால் இந்த ஆக்சிஜனுக்கு மட்டும் ரெண்டு, நான்கு, ஆறு தான் இருக்குது. அப்போது இரண்டு எலக்ட்ரான்கள் குறையுது. ஒரு ஆக்சிஜன்லேருந்து பிணைப்புக்கு கொண்டுட்டு வரலாம். இப்போ பிணைப்புக்கு வரும்போது இந்த ஆக்சிஜன் ஏற்கனவே இருக்கிற மாதிரி போட்டுட்டு ஏற்கனவே இருக்கக்கூடிய பிணைப்பு இப்போ ஒரு பிணைப்பு வந்தாச்சு. மீதி இங்கே இரண்டு தனித்த இரட்டைகள் இருக்குது. இந்த ஆக்சிஜனில் இங்கே அப்படியே போட்டுப்போம். இந்த ஆக்சிஜனுக்கு இது மாதிரி போட்டுக்கலாம். இப்போ எல்லா ஆக்சிஜனுக்குமே பார்த்திங்கன்னா எட்டு எலக்ட்ரான்கள் இருக்கும். மேற்கொண்டு இந்த அமைப்பை எப்படி குறிப்பிடலாம்? இந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய எலக்ட்ரான்கள் ஒரு பிணைப்பு நான் எப்படி குறிப்பிடுறேன், இன்னொரு பிணைப்பை நான் இது மாதிரி குறிப்பிடுறேன். ஏற்கனவே இந்த ஆக்சிஜன் மேலே இருக்கக்கூடிய எலக்ட்ரான் இந்த பிணைப்பு எப்படி குறிப்பிடலாம், ஏற்கனவே இந்த மூன்று தனித்த இரட்டைகளையும் எப்படி குறிப்பிடலாம். இது ஓசோனுடைய லூயிஸ் புள்ளி எலக்ட்ரான் அமைப்பு.